எங்களோட ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு ஃபண்டிங் மற்றும் இன்வெஸ்டர்ஸ் தேவைப்படுறாங்க. நீங்கள் யாராவது இன்வெஸ்டர்ஸ் அல்லது ஃபண்டிங் பண்ணுறவங்களா இருந்தால் எங்களோட மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். நாங்கள் எங்களோட பிஸ்னஸ் ஐடியா வந்து ஷேர் பண்ணுறோம்.
மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது ஆறாவது நாள், அதாவது அஞ்சாவது நாள் வெற்றிகரமாக முடிச்சுட்டு இப்போ ஆறாவது நாள் நம்ம கீழே சொல்கிறது காட்டில் இறங்கிட்டோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக அந்த இதை சொல்கிறது அந்த தென்னை மரத்து இடையில அப்படி சூப்பராக முளைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு அந்த ஒத்த தென்னை மரம் பார்த்தீங்களா, அதான் திடீர்னு அங்கெல்லாம் முளைச்சிட்டு இருந்து இன்றைக்கி என்னென்னா மாற்றி இந்த பக்கம் இருக்குது. அது என்ன ரீசனு என்னென்னு கண்டுபிடிக்க முடியல. அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு நாள் அஞ்சு நாள் ஒர்க் பண்ணி பாருங்கள், கிட்டத்தட்ட மழை மாதிரி இவ்வளோ மஞ்சள் நம்ம குமிச்சு வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாவது நாளுக்கு நம்ம வந்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இறங்கிட்டாங்க வேலை செய்கிறதுக்கு. அதே மாதிரி நாமளும் இப்போ வேலை செய்கிறதுக்கு கண்டிப்பாக போய் ஆகணும். ஏன்னா நேற்றுலாம் வந்து நிறையா மஞ்சள் சொல்கிறது சும சுமந்து இருந்து இந்த உச்சந்தலையே வலிக்குது சொல்கிற அந்த பக்கெட்டில் தூக்கிட்டு போய் வச்சு மேலே எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு வலி சரியான வலி வலிக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரியான பனி, உங்களுக்கே பார்த்தா நல்லா தெரியும். அந்த பனி பொழிகிற காட்சியெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அங்கே பாருங்கள், தென்னை மரத்து இடையெல்லாம் அந்த எப்படி சொல்கிறது அந்த புகை மாதிரி ஒரு மூட்டங்கள் அப்படியே நம்ம கண்ணில் லைவாக பார்க்குறது நமக்கு நல்லா தெரியுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் கத்துற சவுண்டு அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கே, நல்லா கேட்கறதுக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஏக்கரெல்லாம் கிட்டத்தட்ட ஒன்றரை ஏக்கரை பக்கம் நம்ம ஒரு ஏக்கரை பக்கம் முடிச்சாச்சு. பாருங்கள், கிட்டத்தட்ட அஞ்சு நாளில் எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டுருக்கோம் பார்த்தா உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த காடு அந்த மேல் காடும் சரி, இவ்வளோ காடெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம வேலை செய்யாமல் அப்படியே வெட்டாமல் மஞ்சள் அப்படியே இருந்தது. நாம் வந்து இவ்வளோ சொல்கிறது முடிச்சிருக்கோம். இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கண்டிப்பாக இன்றைக்கி எப்படி சொல்கிறது எப்படியோ அஞ்சு நாள் ஓட்டிட்டேன். ஆறாவது நாள் கண்டிப்பாக இன்றைக்கி எப்படியோ ஒன்று ஓட்டிட்டுனா பிரச்சனை இல்லை, நம்ம சேலஞ்சு வீடியோ கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், இது கஷ்டப்படுறதுக்கு என்னங்க, முடிச்சு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் ஆயிடலாம். அதெல்லாம் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆறு நாளைக்கும் சரி நாளைக்கும் வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஏழு நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட் நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அந்த வேலைக்கு ஏற்ற கூலி பணம் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இவ்வளோ தான் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மஞ்சள் கொத்த ஆரம்பிச்சிட்டோம். நேற்றாவது ஜாலியாக மஞ்சள் தூக்கி போட்டு உட்காந்துருந்தோம். இன்றைக்கி பாருங்கள், கரெக்டாக எடுத்து இன்றைக்கி கொத்த ஆரம்பிச்சிட்டோம் பாருங்கள். இன்றைக்கி வந்து அந்த ஐயா பாருங்கள் ஸ்பீடாக அங்கே போயிட்டார். இன்றைக்கி நாமளும் அதை சொல்கிறது ஓவர்டேக் பண்ணி
ஒதிரா ஒதிரா
கொத்திட்டா இரு, அப்படியே கொத்திட்டு கொத்திட்டு வந்துட்டுமா?
நான் கொத்திடுறேன்.
கொத்திடுறியா?
ஒதிரு ஒதிருண்ணா.
எவ்வளோ இது கஷ்டமாக இருக்கு மக்கா, என்ன பண்ணுறதுக்கா மக்கா. இந்த களிமண் வேறு சேர்த்துல சேர்த்து பிடிக்குது வர மக்கா. ஆ இங்கே வர மக்களே, இங்கே பாருங்க. ஆனால் அப்படியே எமையா மலை எப்படி சொல்கிறது, தூக்கிட்டு போகிற மாதிரி அனுமான் தூக்கிட்டு போகிற மாதிரி மஞ்சள் தூக்கிட்டு போகிற பாருங்க, வேற லெவலாக தூக்கிட்டு போகிறோம். ஆனால் அது உழைய மாட்டேங்குது, அப்படியே களியா மண்ணு மாதிரி பிடிச்சி இறுக்கி.
சரியா மனுஷன்டா.
ஏன்
கல்யாணம் மனுஷன் கல்யாணம்.
இப்போ தான் தெரியுது நீங்களாம் ஏன் கட்டிங் அடிக்க போகிறீங்கன்ட்டு. ஏன் மக்கா மக்கா இப்போ தான் தெரியுது ஏன் கட்டிங் கடை போகிறீங்க, இது கட்டிங் கடைக்கு போகிறீங்க, இவ்வளோ உழைய உழைப்புன்ட்டு.
ஆ
எவ்வளோ கஷ்டம் பாரு. ம் அசால்ட்டா.
குடிக்காதவன் சரியா போறான். குடிக்காத
ஆ அங்கே என்ன செல்லுக்குன்னு போட்டு தள்ளுறாத மக்கா, உணர்ச்சி வாசலை ஐம்பதாயிரரூவா க்ளோஸ் ஆகிரும், அப்புறம் நான் செத்துருவேன் அவ்வளோதான். ம் மக்கா செல்லு போட்டு தள்ளிட்டு போகிறாரு அப்படின்னு சரியான கஷ்டங்க மக்களே. இங்கே பாருங்க, இது வெட்டி இப்படி தூக்குறது தான் கஷ்டமே. அதாவது இந்த பாருங்க, இந்த மண் இப்படி உதறணும். இந்த உதறவும் என்ன பண்ணுங்க, அந்த கை வந்து வலி எடுத்துக்கு, ரொம்ப வலி எடுத்துக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குமிஞ்சே வெட்டுறோம் இல்லையா, அதனால இந்த முதுகும் ரொம்ப ஃபெயினுங்க. ஆனால் எப்படியும் அவனை வெட்டிக்கிற மாதிரி ஆறு நாள், இன்றைக்கோ ஆறாவது நாள் சேலஞ்சு நான் கம்ப்ளீட் பண்ணுறது. நாளைக்கு கூட ஃபைனலு. நாளைக்கு வேறு லெவலாக எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், இன்னும் ஹெவியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி கஷ்டம். நாளைக்கு ஆறாவது நாள் முடிச்சுட்டு எவ்வளோ ஆறு நாளுக்கு உண்டான கூலி அப்படிங்கிறத கையில் வந்து கேஷ் கூலியோட எண்ணி உங்ககிட்ட அப்படியே காமிக்க போகிறேன். பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருந்தது, மறுபடியும் கொஞ்சம் வெயில் வந்துருச்சு. இப்போ சின்ன பையன் கொஞ்சம் வெட்டி போகிறான், இன்னும் கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருந்துச்சு, வெயில் வந்துருச்சு பாருங்கள். எம்மாடி பாருங்க, இந்தங்க மஞ்சள் வெட்டி எப்படி எடுக்கிற மட்டும் பாருங்கள், பார்த்தா நல்லா தெரியும் உங்களுக்கு. கீழே வந்து அடியில் நல்லா கொத்தை வந்து ஆழமாக போட்டு எடுக்கணும், இல்லைன்னா மஞ்சள் சீ பாதி மஞ்சள் அப்படி உள்ள வச்சுக்கும். அது வந்து யாருக்கும் இல்லாமல் போயிடும் பார்த்துக்கோங்க. ஆனால் பயங்கர ரிஸ்க்குங்க மக்களே, சரியான கஷ்டம். அதெல்லாம் பா கஷ்டத்தை பார்த்தா வேலைக்கு ஆகுமா? கஷ்டத்தை பார்த்தா வேலைக்கு ஆகாது. அதனால் ஹார்ட் ஒர்க் பண்ணி தீரணும் அப்படின்ட்டு காலத்தில் நம்ம இறங்கியாச்சு. ஆனால் எனக்கு வந்து வெட்ட முடியல. பின்னாடி இருக்கிற ஒரு ப்ரோ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார். ஏன்னா அதில் எனக்கு அனுபவம் கிடையாது. நான் பெருசாக வந்து சேலஞ்சு வீடியோ போகிறேன்ட்டு நான் பாட்டு கிளம்பிட்டேன். கொத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஆழம் போட்டிருக்குன்ட்டு. அப்படி இப்படி தூக்கணும்னா பாருங்க, my God, அற்புதமான ஒரு மஞ்சளுங்க. அது வாசனை செமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எப்படி கொத்து தூக்கி கொத்துன்னு பாருங்கள், சரியான கஷ்டங்க. ஆனால் அதாவது அந்த மஞ்சள் அந்த கள்ளக்கட்டில் சொல்கிறது, அந்த கொத்தில் கொத்தி அடக்கும் போது பயங்கர வலிங்க முதுகலாம். அதை பாருங்கள் எப்படி கொத்துறோம் பாருங்கள். அது நல்லா உதறணும் பார்த்துக்கோங்க. அதனால் நல்லா களிமண்ணாட்டம் நல்லா பிடிச்சிக்கிச்சு. அது உதறும் போது கை வர சரியான வலிங்க. இங்கே பாருங்கள் எப்படி சொல்கிறது, நல்லா கொத்தி கொத்தி அப்படியே உதறி போடணும். ஏன்னா மண் அப்படியே பிடிச்சிருக்கும். ஏன்னா உடைக்கிறது அப்போ தான் யூஸ் ஈஸியாக இருக்கும்.
ஆனால் அந்த வேவாத வெயிலில் சரியான கஷ்டங்க. ஆனால் எப்படியோ ஒன்று கரெக்டாக ஆறு நாள் எப்படி ஓட்டணும்னு எனக்கு தெரில. ஆனால் ஓரளவுக்கு நல்லா ஓட்டிட்டேன். தலையில் பாருங்கள், துண்டு வேறு நல்லா கட்டியாச்சு, இறக்கமாக கட்டியாச்சு. ஏன்னா அடிக்கிற வெயில் வேறு. பக்கத்தில் நம்ம ப்ரோ வந்து இவர் தான் நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. பாரு, கம்பீர மாதிரி வராரு பாருங்கள். அப்படியே சொல்கிறது கேஜிஎஃப் நம்ம எப்படி சொல்கிறது, இவர் ஹீரோ மாதிரி வராரு பாருங்கள். வேறு லெவலான ஒரு அனுபவங்க இதெல்லாம். ஏன்னா இந்த அளவுக்கு நான் கஷ்டம் என் காட்டில் கூட கஷ்டப்பட்டது கிடையாது. ஆனால் கூலி வேலைக்கு வந்து இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா இது ஒரு சேலஞ்சு வீடியோன்னு சொல்கிறது ரொம்ப ரிஸ்க்கு தாங்க, என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். ஆனால் இந்த வேலைக்கு ஏன் வந்தேன்னு அப்போ தான் ஒவ்வொரு டைம் நான் வேலை செய்யும்போது எனக்கு எப்படி சொல்கிறது, மனசாட்சி நானே கேட்டிருந்தேன், என்னடா இவ்வளோ இப்படி ஒரு கஷ்டமா அப்படின்ட்டு. ஏன்னா இங்கே இங்கே செய்கிற இங்கே செய்கிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குது. அது நான் இந்த இதில் மஞ்சள் வெட்டுறதுல புதுசு, அது இல்லாமல். ஆனால் கொஞ்சம் டிலே ஆச்சு பார்த்தீங்கன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ரெண்டு மூணு கா பார்வைலாம் வெட்டி போயிட்டாங்க. பாருங்க, கேட்குறாங்க பாருங்கள், ரெண்டு மூணு பார் வெட்டி முன்னாடி போயிட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் ஸ்லோவு. அதை பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ வந்து கேமரா அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி கிடந்தார். இங்கே பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக ஆறாவது நாள் இன்றைக்கி முடிச்சிட்டோம்.
நாளைக்கு நான் வரல. ஆ
எப்படி சொல்கிறது, இந்த சேலஞ்சு வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு.
என்ன?
இன்னும் நாளைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், இன்னும் ரெண்டு நாள் வேலை இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம ஐயா தான், இவர் தான் வந்து இந்த எங்களுடைய கேங்குக்கு லீடரு. இங்கே பார்த்தீங்களா, இவர் தான். இங்கே இவர் இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே வேலையே நடக்காது. அந்த அளவுக்கு இவர் தான் தலைவர்னு சொல்லலாம். நான் வேலை செய்கிறதுக்கு காரணமே இவர் தான். ஏன்னா நிறையா கொஞ்சம் ஹெல்ப்லாம் பண்ணார் தலைவர். ஆமாம், அவர் சொல்லி ஆகணும். ஏன்னா மஞ்சள் வெட்டுறதுக்கும் சரி எல்லாம் ஹெல்ப் பண்ணார் அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த இந்த ஆறு நாள் நான் கடந்து வந்திருக்கேன்னா அது கொஞ்சம் பெரிய விஷயம் சொல்லலாம், இவருக்காக ஒரு நன்றி சொல்லலாம். ஆமாம், இன்னும் இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. எப்படியும் பல்ல கடைசி முடிச்சிருந்தா அப்புறம் நம்ம சொல்ல செஞ்ச வேலைக்கு என்ன பணம் அப்படிங்கிறது மறக்காமல் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் இதில் வந்து நிறைய கஷ்டம். இன்றைக்கி வந்து கொஞ்ச நேரம் தான் வெட்டினா இன்றைக்கி, அதுக்கப்புறம் வந்து நான் உடைக்க ஆரம்பிச்சிட்டேன். அது போல பாருங்க, எல்லாம் உடச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், ஜனங்கள் வந்து எல்லாம் உடச்சிட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க மஞ்சள்லாம்.
பேர் ஒரே நாள் பாரு, இல்லைன்னா பாரு, அந்த அளவுக்கு வாங்கிக்கிறாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நம்ம இன்றைக்கி ஆறு நாள் நம்ம சேலஞ்சை முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. இன்னொரு கொஞ்சம் இருக்குது. மறுபடியும் வந்து நாளைக்கு ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான், எங்களோட உழைப்பும் நான் சேலஞ்சு வீடியோ போட்டிருக்கேன்.
அவன் எந்த கொம்பனா வந்தாலும் சரி.
இந்த வீடியோ எல்லா வீடியோவும் சரி, ஃபஸ்ட்லேருந்து ஒரு அஞ்சு ஆறு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். சாரி, அஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆறாவது வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த உழைப்பும் இந்த விவசாயத்தை பற்றியும் இந்த மக்களையும் சரி பிடிச்சிருந்தா அவங்களுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மஞ்சள் கொத்த ஆரம்பிச்சிட்டோம். நேற்றாவது ஜாலியாக மஞ்சள் தூக்கி போட்டு உட்காந்துருந்தோம். இன்றைக்கி பாருங்கள், கரெக்டாக எடுத்து இன்றைக்கி கொத்த ஆரம்பிச்சிட்டோம் பாருங்கள். இன்றைக்கி வந்து அந்த ஐயா பாருங்கள் ஸ்பீடாக அங்கே போயிட்டார். இன்றைக்கி நாமளும் அதை சொல்கிறது ஓவர்டேக் பண்ணி
ஒதிரா ஒதிரா
கொத்திட்டா இரு, அப்படியே கொத்திட்டு கொத்திட்டு வந்துட்டுமா?
நான் கொத்திடுறேன்.
கொத்திடுறியா?
ஒதிரு ஒதிரணும்.
எவ்வளோ இது கஷ்டமாக இருக்குது மக்கா, என்ன பண்ணுறதுக்கா மக்கா. இந்த களிமண் வேறு சேர்த்துல சேர்த்து பிடிக்குது வேறு மக்கா. ஆ இங்கே வர மக்களே, இங்கே பாருங்க. ஆனால் அப்படியே இமயமலை எப்படி சொல்கிறது, தூக்கிட்டு போகிற மாதிரி, அனுமான் தூக்கிட்டு போகிற மாதிரி மஞ்சள் தூக்கிட்டு போகிற பாருங்க. வேற லெவலாக தூக்கிட்டு போகிறோம். ஆனால் அது உழைய மாட்டேங்குது, அப்படியே களிய மண்ணு மாதிரி பிடிச்சி இறுக்கி.
கல்யாணம் மனுஷன்டா, கல்யாணம் மனுஷன் கல்யாணம்.
ஏன் இப்போ தான் தெரியுது நீங்களாம் ஏன் கட்டிங் அடிக்க போகிறீங்கன்ட்டு. ஏன் மக்கா மக்கா இப்போ தான் தெரியுது ஏன் கட்டிங் கடை போகிறீங்க, இது கட்டிங் கடைக்கு போகிறீங்க, இவ்வளோ உழைய உழைப்புன்ட்டு.
ஆ
எவ்வளோ கஷ்டம் பாரு. ம் அசால்ட்டா.
குடிக்காதனாலும் சரியா போறான், குடிக்காத.
ஆ அங்கே என்ன செல்லுக்குன்னு போட்டு தள்ளுறாத மக்கா, உணர்ச்சி வாசலை ஐம்பதாயிரரூவா க்ளோஸ் ஆகிரும், அப்புறம் நான் செத்துருவேன் அவ்வளோதான். ம் மக்கா செல்லு போட்டு தள்ளிட்டு போகிறாரு அப்படின்னு. சரியான கஷ்டங்க மக்களே. இங்கே பாருங்க, இது வெட்டி இப்படி தூக்குறது தான் கஷ்டமே. அதாவது இந்த பாருங்க, இந்த மண் இப்படி உதறணும். இந்த உதறவும் என்ன பண்ணுங்க, அந்த கை வந்து வலி எடுத்துக்கு, ரொம்ப வலி எடுத்துக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குமிஞ்சே வெட்டுறோம் இல்லையா, அதனால இந்த முதுகும் ரொம்ப ஃபெயினுங்க. ஆனால் எப்படியோ அவனை வெட்டிக்கிற மக ஆறு நாள், இன்றைக்கோ ஆறாவது நாள் சேலஞ்சு நான் கம்ப்ளீட் பண்ணுறது. நாளைக்கு கூட ஃபைனலு. நாளைக்கு வேறு லெவலாக எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஹெவியாக இருக்குன்னு நினைக்கிறேன் அன்றைக்கி கஷ்டம். நாளைக்கு ஆறாவது நாள் முடிச்சுட்டு எவ்வளோ ஆறு நாளுக்கு உண்டான கூலி அப்படிங்கிறத கையில் வந்து கேஷ் கூலியோட எண்ணி உங்ககிட்ட அப்படியே காமிக்க போகிறேன். பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருந்தது, மறுபடியும் கொஞ்சம் வெயில் வந்துருச்சு. இந்த சின்ன பையன் கொஞ்சம் வெட்டி போகிறான், இன்னும் கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருந்துச்சு, வெயில் வந்துருச்சு பாருங்கள். எம்மாடி பாருங்க, இந்தங்க மஞ்சள் வெட்டி எப்படி எடுக்கிற மட்டும் பாருங்கள், பார்த்தா நல்லா தெரியும் உங்களுக்கு. கீழே வந்து அடியில் நல்லா கொத்தை வந்து ஆழமாக போட்டு எடுக்கணும், இல்லைன்னா மஞ்சள் சீ பாதி மஞ்சள் அப்படி உள்ள வச்சுக்கும். அது வந்து யாருக்கும் இல்லாமல் போயிடும் பார்த்துக்கோங்க. ஆனால் பயங்கர ரிஸ்க்குங்க மக்களே, சரியான கஷ்டம். அதெல்லாம் பா கஷ்டத்தை பார்த்தா வேலைக்கு ஆகுமா? கஷ்டத்தை பார்த்தா வேலைக்கு ஆகாது. அதனால் ஹார்ட் ஒர்க் பண்ணி தீரணும் அப்படின்ட்டு காலத்தில் நம்ம இறங்கியாச்சு. ஆனால் எனக்கு வந்து வெட்ட முடியல. பின்னாடி இருக்கிற ஒரு ப்ரோ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார். ஏன்னா அதில் எனக்கு அனுபவம் கிடையாது. நான் பெருசாக வந்து சேலஞ்சு வீடியோ போகிறேன்ட்டு நான் பாட்டு கிளம்பிட்டேன்.
கொத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஆழம் போட்டிருக்குன்ட்டு. அப்படி இப்படி தூக்கணும்னா பாருங்க, my God, அற்புதமான ஒரு மஞ்சளுங்க. அது வாசனை செமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எப்படி கொத்து தூக்கி கொத்துன்னு பாருங்கள், சரியான கஷ்டங்க. ஆனால் அதாவது அந்த மஞ்சள் அந்த கள்ளக்கட்டில் சொல்கிறது அந்த கொத்தில் கொத்தி அடக்கும் போது பயங்கர வலிங்க முதுகலாம். அதை பாருங்கள் எப்படி கொத்துறோம் பாருங்கள். அது நல்லா உதறணும் பார்த்துக்கோங்க. அதனால் நல்லா களிமண்ணாட்டம் நல்லா பிடிச்சிக்கிச்சு. அது உதறும் போது கை வர சரியான வலிங்க. இங்கே பாருங்கள் எப்படி சொல்கிறது, நல்லா கொத்தி கொத்தி அப்படியே உதறி போடணும். ஏன்னா மண் அப்படியே பிடிச்சிருக்கும். ஏன்னா உடைக்கிறது அப்போ தான் யூஸ் ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த வேவாத வெயிலில் சரியான கஷ்டங்க. ஆனால் எப்படியோ ஒன்று கரெக்டாக ஆறு நாள் எப்படி ஓட்டணும்னு எனக்கு தெரில. ஆனால் ஓரளவுக்கு நல்லா ஓட்டிட்டேன். தலையில் பாருங்கள் துண்டு வேறு நல்லா கட்டியாச்சு, இறக்கமாக கட்டியாச்சு. ஏன்னா அடிக்கிற வெயில் வேறு. பக்கத்தில் நம்ம ப்ரோ வந்து இவர் தான் நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. பாரு கம்பீர மாதிரி வராரு பாருங்கள். அப்படியே சொல்கிறது கேஜிஎஃப் நம்ம எப்படி சொல்கிறது இவர் ஹீரோ மாதிரி வராரு பாருங்கள். வேறு லெவலான ஒரு அனுபவங்க இதெல்லாம். ஏன்னா இந்த அளவுக்கு நான் கஷ்டம் என் காட்டில் கூட கஷ்டப்பட்டது கிடையாது. ஆனால் கூலி வேலைக்கு வந்து இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா இது ஒரு சேலஞ்சு வீடியோன்னு சொல்கிறது ரொம்ப ரிஸ்க்கு தாங்க என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். ஆனால் இந்த வேலைக்கு ஏன் வந்தேன்னு அப்போ தான் ஒவ்வொரு டைம் நான் வேலை செய்யும்போது எனக்கு எப்படி சொல்கிறது மனசாட்சி நானே கேட்டிருந்தேன், என்னடா இவ்வளோ இப்படி ஒரு கஷ்டமா அப்படின்ட்டு. ஏன்னா இங்கே இங்கே செய்கிற இங்கே செய்கிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குது. அது நான் இந்த இதில் மஞ்சள் வெட்டுறதுல புதுசு, அது இல்லாமல். ஆனால் கொஞ்சம் டிலே ஆச்சு பார்த்தீங்கன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ரெண்டு மூணு கா பார்லாம் வெட்டி போயிட்டாங்க. பாருங்க கேட்குறாங்க பாருங்கள், ரெண்டு மூணு பார் வெட்டி முன்னாடி போயிட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் ஸ்லோவு. அதை பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ வந்து கேமரா அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி கிடந்தார். இங்கே பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக ஆறாவது நாள் இன்றைக்கி முடிச்சிட்டோம்.
நாளைக்கு நான் வரல. ஆ
எப்படி சொல்கிறது, இந்த சேலஞ்சு வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு.
என்ன?
இன்னும் நாளைக்கு இருக்கு நினைக்கிறேன், இன்னும் ரெண்டு நாள் வேலை இருக்குது. இங்கே பாருங்கள் நம்ம ஐயா தான், இவர் தான் வந்து இந்த எங்களுடைய கேங்குக்கு லீடரு. இங்கே பார்த்தீங்களா, இவர் தான் இங்கே. இவர் இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் இங்கே வேலையே நடக்காது. அந்த அளவுக்கு இவர் தான் தலைவர்னு சொல்லலாம். நான் வேலை செய்கிறதுக்கு காரணமே இவர் தான். ஏன்னா நிறையா கொஞ்சம் ஹெல்ப்லாம் பண்ணார் தலைவர். ஆமாம், அவர் சொல்லி ஆகணும். ஏன்னா மஞ்சள் வெட்டுறதுக்கும் சரி எல்லாம் ஹெல்ப் பண்ணார் அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த இந்த ஆறு நாள் நான் கடந்து வந்திருக்கேன்னா அது கொஞ்சம் பெரிய விஷயம் சொல்லலாம். இவருக்காக ஒரு நன்றி சொல்லலாம். ஆமாம், இன்னும் இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. எப்படியும் பல்ல கடைசி முடிச்சிருந்தா அப்புறம் நம்ம சொல்ல செஞ்ச வேலைக்கு என்ன பணம் அப்படிங்கிறது மறக்காமல் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் இதில் வந்து நிறைய கஷ்டம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நேரம் தான் வெட்டினா இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து நான் உடைக்க ஆரம்பிச்சிட்டேன். அது போல பாருங்க, எல்லாம் உடச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், ஜனங்கள் வந்து எல்லாம் உடச்சிட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க மஞ்சள்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நம்ம இன்றைக்கி ஆறு நாள் சேலஞ்சை முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. இன்னொரு கொஞ்சம் இருக்குது. மறுபடியும் வந்து நாளைக்கு ட்ரை பண்ணலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான்.
அவன் எந்த
எங்களோட உழைப்பும் நான் சேலஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ எல்லா வீடியோவும் சரி, ஃபஸ்ட்லேருந்து ஒரு அஞ்சு ஆறு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். சாரி அஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆறாவது வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த உழைப்பும் இந்த விவசாயத்தை பற்றியும் இந்த மக்களையும் சரி பிடிச்சிருந்தா அவங்களுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.